Excuse me, you're holding in the wrong way.
Aryan, Aryan, Aryan.
Excuse me, I am Aryan. என்னப்பா நீ போர்டை கூட ஒழுங்கா பிடிக்க மாட்டியா? அதை இன்னொருத்தர் கற்றுக் கொடுக்கணுமா?
அது இருக்கட்டும், நான் தான் ஆலினால் அழகுராஜா.
ம்,
உங்களுக்கு நான் தான் PA cum driver cum cook cum roommate cum you are welcome.
thank you. போலாமா?
Yeah yes.
வா.
இங்க பாருங்க சார், இது சூப்பர் செட்டி, ஆனா காஸ்ட்லி கண்ட்ரி. அரை ட்ரௌசர் போட்ட ஃபிகருங்க, அரை ட்ரௌசர் போட்ட சின்ன பசங்க, சும்மா ஹைட் ஹைட்டா டவரு, சும்மா ஃப்ளவர்ல பூத்து குலுங்குதுல்ல சார். இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி.
நீ என்ன தமிழ்நாடா?
நான் இங்கிலீஷு, கர்நாடகா எல்லாமே தான் சார்.
தமிழ்நாட்டில் சென்னையா?
செம்ம ஆளு சார், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க sir.
<laughs> ஆ ஆ ம் ம் ஓ
Mummy Tamil, father Kannada, என் ஒய்ஃபோ தங்கிலீஷு. பிறந்தது தமிழ்நாடு, வளர்ந்தது பெங்களூரு, வாழறது ஃபாரின்ல.
சூப்பர், கலக்கிறியே நீ. ஆ,
என்ன சூப்பரா என்னவோ, என் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்லை. லாங்குவேஜ் என்னவோ ஃப்ரூட் மிக்ஸு, லைஃப் எல்லாம் வெக்ஸ் சார்.
ஏன் இவ்வளோ வெக்ஸ் ஆகுற? எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்.
சார் சூப்பரா சொன்னீங்க சார்.
ஆ யா.
இதான் சார் நம்ம காரு, வாங்க போலாம்.
ஓ போலாமா?
தலைவா, இதுதான் நம்ம பாஸோட அகாடமி.
ஆஹா. ஆ
வாங்க சார். ஹலோ
Hello,
hello ma'am.
வெள்ளக்காரி, எங்க நம்ம pass?
welcome. Is in the chamber.
நன்றி.
All right.
ஆமாம் மிஸ்டர் ஆலினால், ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் இருக்க இவ்வளோ குண்டா இருந்தா எப்படி?
அதெல்லாம் அப்படிதான், இதெல்லாம் நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க.
ம், இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை.
வந்தோடனே நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அட வாங்க சார்.
ஆ ஓகே, சரி போ.
சரி சரி வாங்க சார்.
உடம்பு நீ. ஆலினால், நம்ம ஊரில் உடம்பு தேய்க்கிற ப்ரஷ் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கு உங்கள் ஹேர் ஸ்டைல்.
ஆ,
ம், ஓ, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது கூடவா
அது இந்த ஊர்ல நகத்தை தேக்கவும் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப பேசுறீங்க, பேசாம வாங்க.
அப்படிங்கிற? ம்,
இதுதான் பாஸோட chamber, mister Surendra Patel.
May come in sir?
Yeah, okay. Hello mister Aryan, come in.
Thank you sir. Thank you, thank you so much
Welcome to my academy. 2 years international champion. I know very great coach. Mister Aryan எங்க அகாடமிக்கு வந்தது பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
sir. நீங்கள் என்ன ரொம்ப புகழ்றீங்க.
இப்படி பேசுறது உங்களோட தன்னடக்கம். நீங்க வந்தது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிச்சயமா ஹெல்ப்பா இருக்கும்.
Aryan, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை, என்னோட அகாடமிக்கு கோல்டு மெடல் வரணும். And that's my dream.
I'll try my best sir.
Don't call me sir. Call by my name, Surendra Patil. Okay?
அது வேண்டாம் சார்.
ஏன்?
I am sorry, நான் உங்களை பாஸ்னே கூப்பிட்றேன்.
<laughs> சரி, ஓகே, உங்க இஷ்டம். உங்களோட ஸ்டே, ஃபுட் எல்லாமே இவர் பார்த்துப்பாரு.
Thank you boss. Excuse me, இன்னைக்கு உங்களை மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்னை கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன? அச்சாசலா இருக்கீங்க.
ஆக்சுவலி
நான் சொல்றேன். ஆபீஸ்ல ஆபீஸ் பாய், பாஸுக்கு நான் தான் டிரைவர், கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்கு, ஃப்ரண்ட் ஹவுஸ்ல நான் தான் cleaner. So my name is Alina Alina Azhagu Raja.
Azhaguraj, Enough. ஆரியனை guest ஹவுஸுக்கு கூட்டிட்டு போ. இவரை நல்லா பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ. Okay Aryan, today you take rest.
Thank you.
I see you tomorrow.
Okay boss, thank you.
Good luck.
நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்களே.
அதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, அவங்களாவே கொடுப்பாங்க. போங்க. பின்னாடி பார்த்த கண்ணாடி திரும்பி தான் நடக்கிறது.
அம்மா அத்தா மாரியத்தா, இவரெல்லாம் நம்மள கலாய்க்கிறாரு.
போ.
வாங்க உள்ள வாங்க. இதுதான் கெஸ்ட் ஹவுஸ்.
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே. அப்படியும் வச்சுக்கோ.
காமெடி.
பியூட்டிஃபுல். இந்த அண்டர்வேர் உன்னோடதா என்ன?
அட ஆமா தலைவா, நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம்ல. க்ளோஸ்.
இதை நீ போட்டுக்கணும், சேருக்கு தேவையில்லை.
அட காய வச்சிருந்தப்பா.
அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
ரொம்ப குசுமுக்காரனா இருக்கானே.
ம் ம் குடிக்கிற பழக்கமும் இருக்கா?
சம்மர்ல கூலா இருக்கட்டும்னு வின்டர்ல ஹீட்டா இருக்கட்டும் தான்.
ரெய்னி சீசன்ல
ரெண்டே கட்டிங் கோவா பக்காடி அப்படிதான் வச்சுக்கத்தல.
ஜோக்க. இங்க பாராளினால் உன் பேர்ல ஆள் இருக்கட்டும், ஆனா இதுல பால் ஊத்தி லைட்டா குடி.
உங்களுக்கு பழக்கம் இல்லையா?
இல்ல,
இந்த சொசைட்டில எந்த பழக்கமும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா. சரி வாங்க தலைவா.
எனக்கு தானே கஷ்டம், அதை நான் பாத்துக்கிறேன் வா.
நீங்களே போய்க்கிறீங்களா? ரொம்ப தான். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு பொட்டிக்குன்னு வந்து விட்டா செங்கம். உண்மைய சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். தலைவரே, நான் சமையல் ரெடி பண்றேன், நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே வாங்க.
ம் ம் thank you brother.
அட விடு தலைவா, நமக்குள்ள.
Hello.
Hello ஆர்யா, நீ பத்திரமா போய் சேர்ந்துட்டியாப்பா?
அம்மா, வந்துட்டம்மா.
அங்க ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். புது ஆளுங்க, புது இடம், எல்லாம் நல்லதே நடக்கும்.
என்னை பற்றி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்கம்மா. என்னோட பாஸ் ரொம்ப நல்லவர், என்னை நல்லா பார்த்துக்குவாரு.
ஆ?
I am absolutely all right. Don't worry mom. Love you mom.
ம்.
வந்தேன்டா மில்க் மேனு, கொஞ்சம் பாலை ஊத்தி ஜூஸ் போடுறேன்.
Good morning all in all.
ஓ, காலை வணக்கம் தலைவரே. சமையல் ரெடி.
என்ன ரெடி பண்ணிருக்க?
பிரெட்டு, ஆம்லெட்டு, கார்ன்ஃபிளேக்ஸ், மில்க்கு, சைடிஷ்க்கு ஊட்டி ஆப்பிள். ஓடுறது, நடக்கிறது, தவழறது, ஆடு, மாடு, கோழி, அப்புறம் பன்னி.
அதெல்லாம் என்னது? ஆ, அதெல்லாம் நீ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும் தலைவரே, தெரியும்.
ஆ,
அதனால தான் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி, வடை, சட்னி, கூடவே சாம்பாரும் வச்சிருக்கேன்ல.
பியூட்டிஃபுல். இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஃபாரின் கண்ட்ரில இந்தியன் ஃபுட்டை பார்த்தா நம்ம ஊர் ஞாபகம் வரும்.
என்னமோ தலைவரே, வடைய பார்த்தா என் பொண்டாட்டி ஞாபகம் தான் வருது.
ஏன் அப்படி? ஒய்ஃப் இந்தியாவில் இருக்காங்களா?
இல்ல தல, இங்கதான் இருக்கா.
ம்,
பிரசிடண்ட் ஆபீஸ்ல பென் பிளம்பரு.
கூட்டிகிட்டு வந்து இங்கேயே வச்சுக்க வேண்டியதானே?
வச்சுக்கிறதா?
ஆ
என்ன தல சொல்ற? கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி, பொண்டாட்டி இருந்து சன்னியாசி தான்.
ஆ, ஏன்?
ஃபர்ஸ்ட் நைட்ல எனக்கும் அவளுக்கும் சின்ன சண்டை. அன்னைக்கு அவ அவங்க அம்மா வீட்டுக்கு அவுட் கோயிங், இன்னும் இன்கமிங் வரவே இல்லை.
அட கிறுக்கு பயல, 4 நாள் லீவ் போட்டுட்டு ஹனிமூன் கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அதான் பாயிண்ட். சும்மா நண்டு மாதிரி பிடிச்சிங்களா? அவளுக்கு லீவு கிடைக்கும் போது எனக்கு லீவ் இல்ல, எனக்கு லீவு கிடைக்கும் போது அவளுக்கு ஹாலிடே இல்ல.
ம் ம்
என்ன எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல தலைவரே.
ஓ, don't worry. Sambar ஊத்து, நான் பார்த்து.
என்ன தல, நான் சொன்னது தப்பா போயிடுச்சு போல.
யோ யோ, நான் சொல்ல வந்தது அதுக்கு நான் பிளான் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன்னு.
அப்பா முருகா தண்டபாணி அரோகரா.
இது லாக்கர் ரூம்.
ஓகே.
பக்கத்துலேயே ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
ம்,
இந்த பக்கம் ஸ்குவாஷ் கோர்ட் இருக்கு, அந்த பக்கம் ஜிம் இருக்கு, அப்புறம் முன்னாடி ட்ராக் இருக்கு.
ஓகே. ஆஹா,
இதெல்லாம் கட்டுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். I worked very hard. It's been my dream.
இது பெரிய எஃபர்ட் பாஸ். வாவ், பியூட்டிஃபுல்,
பின்னாடி பாருங்க, இதில் 3000 பீப்புள் உட்காரலாம்.
Awesome.
Tell me you like it.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாஸ். அதோட ட்ராக்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இங்கே என்னெல்லாம் தேவைப்படுமோ எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்க.
Yeah, okay.
In future இந்த அகாடமி வேர்ல்ட் லெவலில் பேர் வாங்க பாருங்க.
These are my students, Aryan.
Hi.
He's your new coach, Mr. Aryan. He's going to take care of you. Aryan, இவங்க எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
Okay
இவங்க எல்லாரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது உங்களோட பொறுப்பு.
okay boss,
okay, gold medal கண்டிப்பாக கிடைக்கணும்.
I'll try my level best.
All the best Aryan.
Thank you boss.
Good luck.
Thanks.
இதுக்காக தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், டெய்லி சீக்கிரமா வரணும், வார்ம் அப் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ரன் பண்ணணும். இல்லைன்னா இப்படி தான் ஆகும்.
Okay.
Come on, come on.
I'm sorry sir.
It's okay, it's okay.
I'm sorry.
இங்கேயா? ஆங்கிள் வலிக்குதா?
Yeah.
இங்கே தானே? Yeah yeah, just wait, just wait. Puneeth, இங்கே வாங்க. அதை கொடுங்க. ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
Ouch.
அப்படி படு, ரிலாக்ஸ். ஸ்ட்ரெச் பண்ணுறேன். ஆ, ஸ்ட்ரெச் பண்ண, இன்னும் பண்ண. Yes, okay. Feeling better?
Thank you.
Okay, come on, get up. வா.
Thank you sir.
Yeah yeah, are okay?
Okay.
On your mark, get set. Come on, come on.
Thank you.
கலக்கிட்டேன்
Shweta, good. What happen?
sir.
என்ன ஓடுற நீ? உங்க ரெண்டு பேருக்கும் 3 செகண்ட் டிஃபரன்ஸ் இருக்கு. நீ இப்படி ஓடிட்டு இருந்த கோல்டு மெடல் இல்ல, பித்தளை கூட கிடைக்காது.
I'm sorry sir.
என்ன sorry? Say that you can do it.
I'll do it sir. Yes sir.
Don't be nervous, be bold. Okay, go. Shweta, Shweta எங்க? ஏய், எனக்கு வேர்க்கல, அதான் ஊத்திக்க போறேன்.
Hello.
Hi honey. நாளைக்கு கரெக்டாக 10 o'clock நாம எப்பவும் மீட் பண்ற காஃபி ஷாப்ல மீட் பண்றோம்.
வரமாட்டேன்.
I know.
நான் வரமாட்டேன்.
I know.
வரமாட்டேன்னு சொல்றேன்ல.
I know. I know you will come. Shweta, இன்னும் கோவமா இருக்கியா? எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு கோல்ட் காஃபி.
எனக்கு வேண்டாம். நான் கேம்ல இருந்து வித்ட்ரா பண்றேன்.
ஏன் செல்லம்?
எனக்கு கோச் பிடிக்கல.
தூக்கி எறிஞ்சிரு, வேற கோச் கொண்டு வரலாம்.
அந்த அம்சம் மேலதான் உனக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உண்மையான டேலண்ட் மேல இல்ல.
உண்மையான டேலண்டா? எங்க அது? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஓட வருமா?
ஹேய், என்ன பண்ற?
இருமா. Hello, excuse me, can you run?
hey, வா வா.
இருமா, கேட்டுட்டு இருக்கேன்ல.
Arya, don't embarrass me. உண்மையான டேலண்ட் எனக்கு இருக்கு. நீ என்னடானா அந்த அம்சாக்கு தான் மெடல் கிடைக்கணும்னு சொல்ற?
பேபி, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு இவ்வளவு ஜெலஸ் ஆகாது.
பேபி, இன்னொரு பொண்ணை ஏன் முன்னாடி புகழ்றது சரியில்லை.
ஐயோ, இங்க வைப்பா. நாம லவ் பண்றது ஸ்டேடியம் பூரா தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஸ்வேதா, ஸ்போர்ட்ஸ்ல பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது. எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணணும், கைட் பண்ணணும். அதுதான் ஒரு கோச்சோட டியூட்டி. அதை விட்டுட்டு உனக்கு நான் ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டேன்னா என் தொழிலுக்கு நான் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும்ல. ஆ? உன்னோட அட்டென்ஷன் இருக்க வேண்டியது இந்த விஷயத்துல இல்ல, மெடல்ல இருக்கணும். மெடல் வாங்கணுங்கிறது உன்னோட ஆசையா இருந்தா அதை நீ தான் வாங்கணுங்கிறது என்னோட கனவு.
I'm sorry.
It's okay, let's go for a spin. Shweta, வீடு வந்துருச்சு, இறங்க.
ஏய், வெயிட் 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 வெயிட். வலது காலை வச்சு உள்ள வா.
ஏன்?
அது சம்பிரதாயம், ஏன்லாம் கேட்க கூடாது. வா.
ஓகே.
உன் குரங்கு புத்தியை நீ விட மாட்டல்ல?
நான் யாரு?
கோச்,
குரங்குத்தனமா கிறுக்குத்தனமா யோசிச்சாதான் ஃபர்ஸ்ட் வர முடியும். ஓகே?
நீ போய் அங்க கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோ.
ஆ,
நான் போய் டாடியை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
ஓகே.
அந்த போட்டோல நல்லா குண்டா இருக்க, இந்த போட்டோல
Welcome Arya, the great coach.
Hello sir, வீடு சூப்பரா இருக்கு.
Thanks a lot. Actually இந்த மாதிரி வீடு நிறைய இருக்கு என் பொண்ணோட பேர்ல.
Oh
ஆனா இந்த வீடுன்னா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ்
okay.
Shweta உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா.
All bad things.
Oh really?
இவ விளையாட்டு பொண்ணு.
Yeah yeah.
நீங்க இவளுக்கு கோச்சா இருக்கிறது இவ செஞ்ச புண்ணியம். என் பொண்ணோட லட்சியம் கோல்டு மெடல். அதை வாங்கி கொடுக்க வேண்டியது நீங்க தான்.
I love my country. Medal ஜெயிக்கணுங்கிறது ஸ்வேதாவோட ஆசையா இருந்தா ஸ்வேதாவை ஜெயிக்க வைக்கணுங்கிறது என்னுடைய கனவு. I will do it.
Shweta medal வாங்கினதுக்கு அப்புறம் தாலிங்கிற மெடலை நீங்க தான் கொடுக்கணும்.
Sir,
ஆமா ஆரியா, என் பொண்ணு உங்களை ரொம்ப விரும்புறா. அவ ஆசைப்பட்டத நான் என்னைக்கும் வேண்டான்னு சொன்னதில்ல. உங்களை எப்பவோ நான் மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டேன். என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு ஆஸ்தி இருக்கணும், அந்தஸ்து இருக்கணும், சொத்து பத்து இருக்கணும்னு நினைக்கிற சராசரி மனுஷனா இல்ல. 6-7 ஜெனரேஷனுக்கு உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அந்த கடவுள் எனக்கு வசதியை கொடுத்திருக்காரு. எனக்கு என் பொண்ணை நல்லா பாத்துக்கிற ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா போதும்.
Don't worry அப்பா, இவர் என்ன நல்லா பாத்துப்பாரு.
எனக்கும் அப்படிதான் சார். 6 ஜென்மத்துக்கு ஆஸ்தி இருக்கு. என்னோட அம்மா, என்னோட அம்மா தான் எனக்கு எல்லாம்.
அப்பண்ணா
நீயும் அப்படிதான். ஸ்வேதா, என்னால் நம்பவே முடியல.
என்ன
உன்னோட அப்பா இவ்வளவு சீக்கிரம் ஓகே சொல்லிட்டாரு?
டாடி கேரக்டர் அப்படிதான். நான் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. எல்லாம் கனவு மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி ஒரு கனவு கண்ணி கிடைக்கணும்னா இந்த மாதிரி கனவெல்லாம் காமன்.
உங்க அப்பா வார்த்தைக்கு வார்த்தை கோடி கோடிங்கிறாரு. நான் அந்த அளவுக்கெல்லாம் பார்த்ததே இல்லை.
கமான் ஆரியா, இப்ப என்ன என் டாடி நோ சொல்லணும், ரவுடிகள் என்ன கிட்னாப் பண்ணணும், நீ அவங்கள சேஸ் பண்ணணும், அவங்க உன் கை காலெல்லாம் உடைக்கணும்.
ம் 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 ம்
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என் டாடி ஓகே சொல்லணும். அப்போ உனக்கு ஓகே தானே? இல்ல
இங்க பாரு ஸ்வேதா, நான் அப்படியெல்லாம் கற்பனை பண்ணல. உங்க அப்பா ரொம்ப நல்லவரா இருக்காரு. அவர் சொன்னதெல்லாம் நான் நம்புறேன். ஓகேவா?
எப்படியோ எங்க அப்பாவை நான் ஒத்துக்க வச்சுட்டேன். இனி உங்க அம்மாவை தான் நான் ஒத்துக்க வைக்கணும்.
எங்க அம்மாவையா?
ஆமா. Nice. Excuse me.
Yes, come in. உள்ளேயே வந்துட்ட, அப்புறம் என்ன வரட்டுமான்னு கேள்வி?
Hello aunty,
ம், யாரும்மா நீ?
உங்க டாட்டர் இன்லா.
டாட்டர் இன்லாவா? நல்லா இருமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
You mean மருமக?
உங்க மருமக,
அப்படின்னா ஆர்யா?
உங்க பையன்.
ம், அது எனக்கு தெரியாதா?
நீங்க தானே கேட்டீங்க.
சரி சரி, உட்காரு.
Thank you aunty.
ம், ஓ thank you.
உங்க வீடு ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் காஃபி டீ ஏதாவது?
Coffee, tea, பாதாம் பாலே கொடுக்குறேன்.
யா, how sweet.
டே ஆர்யா, வாடா. ஒளிஞ்சு நின்னு பாக்காத, வா.
அம்மா,
இதெல்லாம் உன்னுடைய வேலை தான் எனக்கு தெரியும், வா.
Come.
அம்மா, யாரும்மா இவங்க? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. நீங்க ஏதாவது படத்துல ஆக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஏய் டே டே டே, நீ பெரிய நடிகைன்னு எனக்கும் தெரியும், அதோ அவங்களுக்கும் தெரியும்.
ஐயோ அம்மா, உண்மையிலேயே எனக்கு எதுவுமே தெரியாதுமா. இவங்க
ம், இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
ஓவரா இருக்கா?
ம்,
குறைச்சிக்கிறேன் குறைச்சிக்கிறேன்.
Come sit.
என்ன இவ அத்தைங்கிறா மருமகங்கிறா, ஒண்ணுமே புரியல.
நீங்க ஓகேனா இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா, பக்கத்து வீட்டுக்கு மருமகளாயிடுவா.
இல்லனா ஆ,
ஏய் லூசு, 2 இயர்ஸா லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய், 2.5 years.
2.5 years.
2.5 years. Wow, very strong love. வாழ்த்துக்கள்.
தேங்க்யூமா.
இங்க பாருமா, என் மகன் உன்னை ஏத்துக்கிட்டான், நானும் உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டேன்.
வாவ், இவங்க அப்பா ஒத்துக்கிட்டாருமா.
அவருக்கும் இதுல ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
நாமெல்லாம் யாரு?
கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துட்டீங்க. Balance only marriage.
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு.
அடடடா, போதும் போதும்டா. கூடிய சீக்கிரமே எனக்கு ஒரு பேர குழந்தைய கொடுத்துருங்க. உங்க வம்புக்கே நான் வரமாட்டேன்.
ஓகேம்மா. ஏய் வா போலாம்.
எங்க?
அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற வேண்டாமா?
ஸ்டாப் it Arya, அம்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட.
அட அம்மா, நான் எனக்காக சொல்லம்மா, உங்க ஆசையை நிறைவேற்ற தான் சொன்னேன்.
போடா.
ஓ.